இருக்குது. அதே மாதிரி ஜனாசா தொழுகையில் ஒரு வாட்டி தான் சலாம் பண்ணுறாங்க, ரைட் சைடு மட்டும். அதே மாதிரி பெண்களும் சேர்ந்து ஜனாசா தொழுகிறாங்க காபத்துல்லால.
பெண்கள்
பெண்களும் ஜனாசா தொழுகிறாங்க, முக்கியமாக இந்திய பெண்களும் இந்தோனேசியா பெண்களும்.
இங்க இது மக்கால.
ஆமாம், அது சரிங்களா?
ஓகே. அதாவது காபத்துல்லால வந்து நம்ம குறுக்க போகிற தொழுகையில் குறுக்க போகிறது பெரிய பாவங்கிறோம். ஆனால் மக்கால சர்வசாதாரணமாக குறுக்க எடுக்க போகிறாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, மக்கால நடக்கிறதெல்லாம் மார்க்கம் அல்ல. மக்கால வந்து மக்கால போகிறது யார்? நம்மள மாதிரி மக்கள் தான் போகிறாங்க. நம்மள மாதிரி மக்கள் தான் போகிறாங்க. மக்கால நடக்கிற இபாதத்து மார்க்கமாக இருக்கலாம், ரசூலா காலத்திலேருந்து உள்ள ட்ரெடிஷனாக இருக்கலாம். நான் சாதாரண மக்கள் செய்கிறதெல்லாம் வந்து மார்க்கமாக முடியாது. உதாரணம் பார்த்தீங்கன்னா நிறைய கூத்து பார்க்கலாம் மக்களை. நான் ஒரு முறை போகும்போது ஒருத்தர் தொழுதுட்டு இருக்கிறாரு, குறுக்க வந்தார் ஒருத்தர். உடனே கையை வச்சு தடுத்தார், கையை வச்சு இப்படி தடுத்தார். கொஞ்ச நேரத்துக்கு திரும்ப வந்தார், திரும்ப கையை வச்சு தடுத்தார். கொஞ்ச நேரம் பாவம் அவர் பாவம் ஒரு பாகிஸ்தான்காரர் அப்படியே பேக்க பேக்க அப்படியே பார்த்து மறுபடியும் குறுக்க வந்தார். வந்துச்சு ஒரு கோவம், அலாக்காரமாக சொல்லி ஒன்று இருக்கார். தொழுது கணக்கு தெரியல அப்படி தக்பீர் எடுத்துக்கிறாரு. அவரு அரே பாய் நமாசுமே போல்தே அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அப்ப மக்காலேயே ஒருத்தர் தொழுகையில பேசினார், ஹசரத் மக்காலேயே பேசினாரு. ஆதாரம் எடுக்க முடியுமா? நான் ஒரு முறை தொழுது எனக்கு தொழுகை சிரிப்பே வந்துருச்சு. திரும்ப தொழுகை தொழுதேன். ஒருத்தர் பக்கத்துல தொழுதுகிட்டு இருந்தேன். அவர் செல்போனை முன்னாடி வச்சுட்டு தொழுதுட்டு இருக்கிறாரு. செல்போன் வந்து தொழுகையில் அடிச்சா நம்ம எடுத்து என்ன பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். தொழுகையில் அடிச்சா அந்த இடத்துல அப்படியே கிரி அடிக்கும், மொத்த தொழுகையும் ஃபசாத இடம். இவர் அப்படியே தக்கோடு கட்டி பிடிச்சி நிற்பாரு. அப்படி நிற்க கூடாது. தொழுகையில போன்ல ஆஃப் பண்ண மறந்துட்டோம், செல்போன் அடிக்க ஆரம்பிச்சு டக்குன்னு எடுத்து ஆஃப் பண்ணிட்டு திரும்ப பாக்கெட்ல வைக்கலாம். ஆனா அங்க அவர் என்ன பண்ணாருண்டா, செல்போன் முன்னாடி கிடக்குது, இவர் தக்பீர் எடுத்து நிற்கிறது தொழுதுட்டே இருக்கிறாரு. நான் அவர் பக்கத்துல நிக்கிறேன். செல்போன் அடிச்சதா இல்லையா, ஒரு ஸ்டெப் முன்னாடி போய் கால் பெருவரில் வச்சு அப்படி ஆஃப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு பார்த்துட்டு சிரிப்பு வந்துருச்சு. எனக்கு பக்கத்துல நிக்கிறாரு, அப்படியே ஒரு ஸ்டெப் முன்னாடி போய் இப்படி பார்த்துட்டு இப்படி போனோட இப்படி உத்து பார்த்தாரு, யார் அடிக்கிறான்னு உத்து பார்த்தாரு. இப்படி குனிஞ்சு பார்த்துட்டு டக்குனு கால் பெருவரில் வச்சு இப்படி எனக்கு நான் ஆஃப் பண்ணாரு. எனக்கு பார்த்துட்டு சிரிப்பு வந்துருச்சு. அப்புறம் திரும்ப தொழுகை நான் மீட்டி தொழுதேன். ஏற்கனவே இந்த மாதிரி கூத்துலாம் நிறைய நடக்கும் மக்கால. இதில் நம்ம ஆதாரம் எடுக்க முடியாது. அதனால மக்கால குறுக்க எடுக்க போறாங்க, தவறுதான், தப்பு தான், அது சரி கிடையாது. அவங்க குறுக்க போறாங்கிறதுனால சரியாயிடாது, தப்பு தான், போகக்கூடாது, முடிஞ்சவரெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது என்ன, பெண்கள் பத்தியா ஜனாசா தொழுகை ஏன் ஒரு சலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்க. இது அங்க நடக்கிற இபாதத், இமாம் செய்யறது. இதுக்கு ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குது. ஒரு சை திருமதியில் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகையில ஒரு முறை ஒரு பக்கம் மட்டும் கொடுத்தார்கள், சலாம் கொடுத்தார்கள் அப்படின்னு ஹதீஸ்ல வருது. ஹம்பலி மதுஹபுடைய சட்டம் இது. ஹம்பலி மதுஹப் அங்க ஃபாலோ பண்றதுனால தான் அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஒரு பக்கம் மட்டும் சலாம் சொல்றாங்க. அங்க நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, தக்குவாவோட அந்த இமாம் ஒரு சலாம் கொடுத்தனே இவங்க ரெண்டாவது சலாம் கொடுப்பாங்க. தேவையில்லை. இமாமை பின்படுத்தும் பொழுது இமாம் கீழே விழுந்தா கீழே விழுங்க, நிமிர்ந்தா நிமிருங்க, இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டது. இந்த மாதிரி ஜுஐலல் இமாம் லியத்தம பிஹி, இமாம் நிர்ணயிக்கப்பட்டதெல்லாம் அவர் ஃபாலோ பண்றதுக்காண்டி தான். இமாம் ஒரு சலாம் கொடுத்தா நாமளும் என்ன தான் பண்ணணும், ஒரு சலாம் தான் கொடுக்கணும், அதான் முறை. ஆகவே வந்து அவர் சொல்ல நம்ம ரெண்டு சலாம் கொடுக்கணும் அப்படி அவசியம் கிடையாது. சரி, பெண்கள் ஜனாசா தொழுகை தொழுகிறாங்களே மக்கால அப்படின்னு சொன்னா பெண்களுக்கு ஜனாசா தொழுகை கிடையாதுங்க. அதுவும் நம்முடைய மக்கள் அறியாத மக்கள் தொழுகிறாங்க. ஆனா இருந்தாலும் ஜனாசா தொழுகைக்குன்னு போய் ஜனாசா தொழுகை கலந்துக்கிறதுக்கு மார்க்கத்தில் ஆதாரம் இல்லை. அவங்க போனால் தொழுகைக்கு போறாங்க, தொழுகைக்கு போனால் ஜனாசா நடக்குது, அது சேர்ந்து தொழுதுக்கலாமா? தொழுதுக்கலாம், நன்மை கிடைக்கும். எப்படி பெண்கள் ஜும்மா தொழுகிற மாதிரி பெண்களுக்கு ஜும்மா தொழுகை கிடையாது, கடமை கிடையாது. பெண்கள் ஜும்மா தொழுக அவசியமே கிடையாது. பள்ளிக்கு போறாங்க, ஆண்களுக்கு நடக்கிற ஜும்மாவில் அவங்களும் கலந்து தொழுகலாமா? தொழுகலாம். அதே மாதிரி தான் ஜனாசா தொழுகை நடத்துறது ஆண்கள், கலந்துக்கிறது ஆண்கள், ஃபாலோ பண்ணி பெண்கள் தொழுகலாமா? தொழுகலாம், நன்மை கிடைச்சிரும்.